அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீண்ட நெடுமாத காலத்திற்கு பின்பாக பத்திரிகையாளர் சந்திப்பை நாளைய தினம் அறிவித்திருக்கிறார். எப்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என்கிற பெரும் கேள்வி என்பது எல்லோர் மத்தியிலுமே எழுந்திருந்தது. ஏறத்தாழ 5 மாதங்களுக்கு மேலாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. பத்திரிகையாளர்கள் சந்திக்க முற்பட்ட போதும் விரைவில் நானே உங்களை அழைத்து பேசுகிறேன், உங்களுக்கு பேட்டி கொடுக்கிறேன், அதுவரை காத்திருங்கள் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தது எல்லோருக்குமே நினைவில் இருக்கும். தற்போதைய சூழல்லாம் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, நாளைய தினம் காலை 11 மணி அளவில் டி நகரில் இருக்கக்கூடிய பென்ஸ் மாலில் பத்திரிகையாளர்களை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக இந்த சந்திப்பு ஏன் என்று தகவல் என்பது வெளிவந்திருக்குமேனில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, விடியல் எங்கே அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளைய தினம் வெளியிடுகிறாரு. திமுக ஆட்சியினுடைய அவலங்களை, அப்பழுக்குகளை, அராஜகத்தை, கொடுங்கோல் ஆட்சியினுடைய அவலத்தை அனைத்து மக்கள் மத்தியிலே விளக்கும் விதமாக இந்த ஆவணப்படம் வெளியிடப்படும். ஆவணப்படம் வெளியிட்டதற்கு பின்பாக பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பு என்பது இருக்கும் என்கிற தகவலுமே வந்திருக்கிறது. இந்த செய்தியை வழக்கறிஞர் திரு பால் அவர்கள் அவர்களுடைய இணையத்தின் வாயிலாக பத்திரிகையாளர்களுக்குமே அழைப்பிதழ் கொடுத்திருக்கிறாங்க. மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள், அனைத்து இணைய ஊடகங்களுக்குமே அந்த அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்குமே ஒரு பெரும் கேள்வி என்னவா இருக்குதுன்னா, நாளைக்கு தற்போது நம்முடைய இயக்கத்தின் சார்பாக சில சில சச்சரவுகள் எழுந்து கொண்டிருக்கிறது, இது குறித்து ஏதாவது கேள்விகள் எழுப்பப்படுமா? அதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏதேனும் பதில் கூறுவாரா? எப்போது இந்த சச்சரவுகள் நிறைவு பெறும்? எப்போது இந்த பிரச்சனைகள் முடிவு பெறும்? எப்போது மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைந்து ஒரு சேர காட்சியளிப்பார்கள் என்கிற பெரும் கேள்விக்கு நாளைக்கு ஏதாவது விடை கிடைக்குமா என்பதுதான் எல்லோரினுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. என்னுடைய எண்ணமுமே அதுதான். நாளைக்கு என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு சந்தோஷமிக்க செய்தி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளை தினம் சொல்லுவாங்களா? அல்லது இந்த விடியல் எங்கே என்பது குறித்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பா இருக்குமா? வேற ஏதேனும் விடயங்கள் கலந்தாலோசிக்கப்படுமா, பேசப்படுமா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் என்பது தற்போது நம்மிடையே எழுந்திருக்கிறது. நிச்சயமா நல்லது நடக்கும்னு நம்ம நம்புவோம். நான் பல முறை இதை சொல்லிட்டேன். என்னடா இவன் இதே சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. வேற என்ன சொல்ல முடியும் நம்ம? வேற என்ன சொல்ல முடியும்? எதுவும் இல்லை. நடக்கும் நல்லது, அதுதான் விஷயம். நாளைய தினம் காலை 11 மணி அளவில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான லைவ் அப்படிங்கிறது மக்கள் தொலைக்காட்சி மற்றும் இன்னும் இதர பிற முன்னணி ஊடகங்கள்ல வர இருக்கிறது. எல்லோருமே காலையில இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பாருங்க. இந்த ஆவணப்படத்தை அனைவருக்கும் மத்தியிலுமே கொண்டு போய் சேருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.